மக்கள் தொலைக்காட்சி அன்பர்களுக்கு காலை வணக்கம். சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவண்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னவசாந்தையே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இன்று நாள் புதன்கிழமை, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஆறாவது நாள், ஆங்கில தேதிப்படி என்று பார்க்கும் பொழுது இன்று செப்டம்பர் மாதம் பதினொன்றாவது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இன்றைய தினத்தில் காலை நல்ல நேரம் ஒன்பதே கால் முதல் பத்தே கால் வரை நல்ல நேரம். பின்பு மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை நல்ல நேரம். இன்று காலை ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை யமகண்டம். இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை ராகு காலம். இன்று யாருக்கு சந்திராசிரமம் என்று பார்க்கும் பொழுது அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகளை பார்க்கலாங்க. அதாவது ரிஷபத்தில் குரு பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். மிதுனத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார். கன்னியில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன் மற்றும் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். சூரியன் மற்றும் புதன் பகவான் சிம்ம ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதாவது மீனத்தில் ராகு பகவானும் கும்பத்தில் சனி பகவானும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று சந்திரன் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரத்தில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். வாங்க ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது செவ்வாய் பகவான் அவரும் உபஜயஸ்தானத்தில் சிறப்பாகவே இருக்கின்றார். இன்று மேஷ ராசி அன்பர்களுக்கு, அதுவும் குறிப்பாக அஸ்வினி மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராசிரமம், மிகவும் கவனம் தேவை. இன்று புதிய முயற்சிகள் வேண்டாம். சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தை இன்று உங்களுக்கு நடக்க வேண்டாம். அதாவது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வந்து திருமணம் ஏதாவது வைக்கிற மாதிரி இருந்தாலோ அல்லது நிச்சயதார்த்தம் என்ற சுப காரியங்கள் இன்று செய்வதாக இருந்தாலும் தயவு செய்து அதனை தள்ளி போடுவது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் இறைவனை மட்டும் பிரார்த்தியுங்கள். நீங்கள் முருகப்பெருமானை இன்று வணங்குங்கள், நல்லதே நடக்கும். இன்றைய தினத்தில் உங்களுக்கு, அதுவும் குறிப்பாக மேஷராசி அன்பர்களுக்கு, அதுவும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு பயமும் வேண்டாம். நீங்கள் எந்த ஒரு முயற்சிகளை வேண்டுமானாலும் எடுக்க எடுக்கலாங்க. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார் பஞ்சமஸ்தானத்தில். அதனால் உங்களுடைய பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிட்டும். குழந்தை பேர் இல்லாதவர்கள் இன்று அதுக்குண்டான சிகிச்சை முறைகள் செய்தால் நிச்சயமாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். உங்களுடைய தனஸ்தானத்தில் அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் என்றால் புதன் பகவான். அவர் சுகஸ்தானத்தில் இருப்பதால் நிச்சயமாக வீட்டிற்கு தேவையான மற்றும் அத்தியாவசிய பொருட்கள், நவீன சாதனங்கள் வாங்கி குவிப்பீர்கள். இன்று பெண்கள் நினைத்த நினைக்கக்கூடிய சில விஷயங்கள் அனைத்துமே ஈடேறக்கூடிய நிலை உண்டு. இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள்.
மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் புதன் பகவான் அவர் அதாவது மூன்றாவது இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தில் அருமையாகவே வீற்றிருக்கின்றார். உங்கள் ராசிக்கு அதாவது உங்களுடைய தனஸ்தானத்தில் அதிபதி யார் என்று பார்த்தீர்கள் சந்திர பகவான். அவர் மிக அருமையாகவே இருப்பதால் நிச்சயமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மற்றும் இன்று குறிப்பாக சமசப்தமஸ்தானத்தில் சந்திரன் போக இருப்பதால் உங்களுடைய பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய கூட்டு தொழிலாளர்கள் ரொம்ப ஒரு அந்யோன்யமாகவும் நல்ல தொழில் முன்னேற்றமும் நிகழும். உங்களுடைய பங்குகள் கிடைக்கும். இன்றைய தினத்தில் வாடகை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு அதாவது உங்களுக்கு வீடு வைத்திருப்பவர்களுக்கு நல்ல ஒரு வாடகை பணம் வந்து சேரும். அதாவது தடை இல்லாமல் வரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு சந்திர பகவான் மிக அருமையாகவே இருக்கின்றார். அதனால் என்ன மாதிரியான விஷயங்கள் செய்யலாம் பார்க்கும் பொழுது இன்று குறிப்பாக குறுகிய தூர பயணங்கள்லாம் நீங்கள் இன்றைக்கி மேற்கொள்வீர்கள். அந்த பயணங்கள் உங்களுக்கு பல்வேறு விதத்திலும் நல்ல ஒரு ஆதாயம் தரும் விதமாகவும் அமையும். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலத்துடன் இருப்பது மிக சிறப்பு என்று சொல்லலாம். ஆதலால் உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் தந்தையாலும் உங்களுக்கு லாபங்கள் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதனும் உங்கள் தனஸ்தானத்திற்கு வருவதால் இளைய சகோதர சகோதரி வழியாகவும் உங்களுக்கு நன்மைகள் கிட்டும். வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். இன்று சந்திரன் பஞ்சமஸ்தானத்தில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பணவரவு இவ்வாறான நிலைகள் உங்களுக்கு உண்டாகும். கவலை வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் எதிர்பார்த்ததுக்கு மேலாகவே பணவரவுக்கு பஞ்சமில்லை என்று சொல்லலாம். இன்று அதாவது உங்களுடைய மனைவி வழி உறவினர்கள் மற்றும் மனைவியால் உங்களுக்கு பல விதங்களிலும் ஏற்றங்கள் உண்டு. ஒரு சில வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள் அதாவது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டு. மருத்துவர்கள் பாராட்டப்படுவார்கள், சாதனை படைப்பார்கள். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் பகவான் மிக அருமையாகவே இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். இதன் காரணமாக வெளிநாடு முயற்சிகள் உங்களுக்கு பலிதம் தரும். மற்றும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அதிகமான ஆர்டர்கள் கிடைத்து சிறப்புற செய்வீர்கள். இன்றைய தினத்தில் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசியிலேயே இருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி உங்களுடைய சமசப்தமஸ்தானத்து அதிபதி குரு பகவானும் மிக அருமையாகவே இருக்கின்றார். அவர் இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்கும் என்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சுக்கிரன் வந்து உங்களுடைய ராசியிலேயும் இருப்பது மற்றும் களத்திரஸ்தானாதிபதி உங்கள் ராசியை பார்ப்பது இவ்வாறான விஷயங்கள்னால நிச்சயமாக திருமணமாகாத அன்பர்களுக்கு நல்ல ஒரு வரன் கிட்டும்.
இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மிக சிறப்பாகவே இருக்கின்றார். தனாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதாவது பாக்கியஸ்தானத்தை வீற்றிருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி உங்களுடைய களத்திரஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் செவ்வாய் பகவானாக இருப்பதால் நிச்சயமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களாக வரன் தேடி கொண்டிருப்பவர்களுக்கு அதாவது இந்த சுப பேச்சுவார்த்தைகள் நிச்சயமாக நல்லபடியாக முடியும். நிச்சயதார்த்தம் கூட நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. வாழ்த்துக்கள். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கின்றார். பயணங்களின் பொழுது மட்டும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், அந்த அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அது கொஞ்சம் சிறு சிறு விபத்துகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆதலால் மிக மிக கவனமாக வண்டி ஓட்டுவது மிக உத்தமம். தலைக்கவசம் அணிவது மிக மிக அவசியம். அதாவது உங்கள் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அருமையாக சமசப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். பல்வேறு விதத்திலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய உபஜயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்றிருப்பதனால நிச்சயமாக வீடு வாகனம் இல்லாதவர்களுக்கு வீடு வாகனம் கிடைக்கும். மற்றும் உங்களுடைய அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய தொழில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டாகும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது குரு பகவான் உபஜயஸ்தானத்தை விட்டிருப்பது மிக விசேஷம் என்று சொல்லலாம். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பெற்றிருக்கின்றார். பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை தருவார். இன்றைய தினத்தில் உங்களுக்கு குறிப்பாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மேல் கல்வி படிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதாவது ஃபாரினில் போய் படிக்கிறதுக்கும் நிச்சயமாக ஸ்காலர்ஷிப் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதுக்குண்டான முயற்சிகளை எடுங்கள், நிச்சயம் நல்லதே நடக்கும். அது மட்டுமின்றி உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானும் மிக அருமையாக இருப்பதால் பல்வேறு விதங்களிலும் தங்களுக்கு நன்மையை நிகழும். உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த புதன் பகவானும் மிக அருமையாகவே இருக்கின்றார். இதன் காரணமாக நிச்சயமாக அதாவது கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நிலை உண்டு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு. கணினி துறையில் இருப்பவர்களுக்கு பெரிய பெரிய ப்ராஜெக்டுகள் கைக்கு வந்தேறும். இன்றைய நாள் மிக சிறப்பாக அமைய வாழ்த்துக்கள். மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியும் மிக அருமையாகவே உள்ளார். ஆதலால் கருப்பு சம்பந்தப்பட்ட பொருட்களில் உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை ஈட்டுவீர்கள். அதாவது இரும்பு மற்றும் அதாவது சொல்லுவாங்களே அக்யூப்மெண்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய கருவிகள் மூலியமாகவும் தங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மற்றும் அந்த ஜெராக்ஸ் சொல்லுவாங்களே டோனர், இந்த லைனில் இருக்கவங்களுக்கும் நல்ல ஒரு லாபத்தை நீங்கள் ஈட்ட முடியும். கணினி துறையில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு லாபமும் நிச்சயமாக கிடைக்கும். வியாபாரத்தில் ஒரு செழிப்படையக்கூடிய ஒரு காலமாக உள்ளது. புதிய நண்பர்களுடைய அறிமுகமும் அமையும். நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் அதாவது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கின்றார். தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய குருவோட நிலையும் மிக அருமை. அதனால் நிச்சயமாக ஆசிரியர்களுக்கும் வழக்கறிஞர்களுக்கும் ஒரு பாராட்டுகளும் சாதனை படைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் உள்ளதால் நிச்சயமாக இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்று உங்களுடைய அதாவது நீண்ட நாள் நண்பர்களை வந்து சந்திக்கக்கூடிய தினமாக உள்ளது. அவர்களிடம் வந்து பழகி பழகுவதற்கும் மற்றும் பழைய நினைவலைகளை பகிர்ந்து கொள்வதற்கும் ஏற்ற நாளாக உள்ளது. இந்த நாளில் விருந்து விழாக்கள் மற்றும் சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்வதற்கும் ஏற்ற நாளாக இருக்கிறது. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் மிக மிக அருமையாக அதாவது உபஜயஸ்தானத்தை விட்டிருக்கின்றார். மற்றும் ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் பல விஷயங்கள் தடை தாமதங்களுடன் இருந்தாலுமே உங்களுக்கு அதுவும் இன்று அதாவது எந்த ஒரு சந்தாசமும் இல்லாத காரணத்தினால் புதிய முயற்சிகள் துவங்குங்கள். நிச்சயம் வெற்றி நமதே என்ற மாதிரி வரும். அது மட்டுமின்றி கலைஞர்களுக்கும் மிக அருமையான ஒரு காலகட்டம் என்று சொல்லலாம். அது மட்டுமின்றி அரசியல் அதாவது அரசு துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் கூட நல்ல ஒரு அடுத்த நிலை என்று சொல்லக்கூடிய ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்த்துக்கள்.